அனைவருக்கும் வணக்கம். நான் பண்ருட்டி பாவலன் கவிஞர் சுந்தர பழனியப்பன். அடடா அடடா அடடடடா. அறப்பயிர் செழித்த ஆன்மீக மண்ணில் அவலம் நிறைந்து அழியுது பார். அறப்பயிர் செழித்த ஆன்மீக மண்ணில் அவலம் நிறைந்து அழியுது பார். புதுமை புகுந்து வேகம் நிறைந்து பண்பாடு நாளும் ஒழியுது பார். புதுமை புகுந்து வேகம் நிறைந்து பண்பாடு நாளும் ஒழியுது பார். நிலையில்லா பொருளை நினைவில் பற்றி நித்தம் எட்டி பறிக்குது பார். நிலையில்லா பொருளை நினைவில் பற்றி நித்தம் எட்டி பறிக்குது பார். அழியா மனதில் அத்தனை ஆசைப்படி அனுதினம் அழிந்து அழியுது பார். அழியா மனதின் அத்தனை ஆசைகளின்படி அனுதினம் அழியுது பார். உரி உரிமை விளக்கை ஊதி அணைத்து ஊழல் வெளிச்சம் கூட்டுது பார். உரிமை விளக்கை ஊதி அணைத்து ஊழல் வெளிச்சம் கூட்டுது பார். உண்மை இழிந்து உதிரம் தொய்ந்து பொய்மை வாழச் செய்யுது பார். உண்மை கிழிந்து உதிரம் தொய்ந்து பொய்மை வாழச் செய்யுது பார். அடடா அடடா அடடடடா. நரிகளெல்லாம் நாட்டின் தலைமை நல்லன நிகழுமா எண்ணிப்பார். நரிகள் எல்லாம் நாட்டின் தலைமை நல்லன நிகழுமா எண்ணிப்பார். பக்தி என்பது ஞானத்தின் வழியே பாசாங்கு செய்பவன் உணர்வானோ? பக்தி என்பது ஞானத்தின் வழியே பாசாங்கு செய்பவன் உணர்வானோ? சுப்புலட்சுமி யானை. யானை இறப்பு ஏளன பேச்சு ஆன்மீகம் அதனை அழித்திடுமோ? அழிக்குது பார். யானை இறப்பு ஏளன பேச்சு ஆன்மீகம் அதனை அழிக்குது பார். ஆன்மீகம் அழிந்தால் சமுதாயம் அழியும் என்ன மனமும் மறுக்குது பார். ஆன்மீகம் அழிந்தால் சமுதாயம் அழியும் என என்ன மனமும் மறுக்குது பார். உடலில் தீயும் கட்டிய சங்கிலியும் எழுத்தில் அடங்காய எத்தனை துயரம் பார். உடலில் தீயும் கட்டிய செங்கிலியும் எழுத்தில் அடங்காய எத்தனை துயரம் பார். பக்தியில்லா பாசாங்கு மனிதர் கண்டு யானை உலகை உலகை விட்டு விலகுது பார். பக்தியில்லா பாசாங்கு மனிதர் கண்டு யானை உலகை விட்டு விலகுது பார். தொன்மை பிறப்பு தமிழின் சிறப்பு நீர்த்து வெளுத்து சிரிக்குது பார். தொன்மை பிறப்பு தமிழின் சிறப்பு நீர்த்து வெளுத்து சிரிக்குது பார். என்னே முடிவு எப்போதென்று என் மனம் கிடந்து தவிக்குது பார். என்னே முடிவு எப்போதென்று என் மனம் கடந்து தவிக்குது பார். சிறப்பு நன்றி. உயிர் நீத்த யானைக்கு என் கவியாஞ்சலி. நன்றி, வணக்கம்.